என் தங்கப்பிள்ளையே, ஏகாதசியினுடைய மங்கள செவ்வாய்க்கிழமையின் விடியலில் என் குழந்தை, இந்த ஒரு உண்மையை நீ நிச்சயமாக உன் தாயானவள் என்னிடத்தில் இருந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது உன்னுடைய விதியானது. உனக்கு யோகம் இருந்தால் நிச்சயமாக நீ கேட்டு விடுவாய். என் குழந்தையே, எல்லோருக்கும் வாய்த்திடாத ஒரு வாய்ப்பு உனக்கு வாய்க்கும் பொழுது அதனை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உன்னால் சரியாக பயன்படுத்தி கொள்ள முடியாத பல வாய்ப்புகள்தான் இப்பொழுது இன்னொருவருக்கு மிகப்பெரிய வெற்றியாக மாறி இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் எல்லா விஷயங்களையும் சரியாக தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை வந்து சேர்கின்றது. நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக அடுத்தது என்னவென்று யோசிக்க வைக்கும். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக மாறும். நல்ல நேரத்தை இந்த வாழ்க்கை உனக்கு உருவாக்கி தரும் பொழுது இனி என்ன நடக்கப் போகிறது என்பதனையும் உனக்கு சரியான புரிதல் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதுவரையிலும் இந்த வாழ்க்கை உன்னை அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறது என்பதனை யோசித்து கொண்டிருக்காமல் செல்கின்ற பாதையில் சரியான வெற்றி கிடைக்கும் பொழுது அதை நாம் பெற்றுவிட வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்து விட்டால் போதும். யாராலும் உன்னை அசைத்து பார்த்துவிட முடியாது. இனிமேல் என்ன நடக்கும், இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும் என்று சொல்லி அதற்காக வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயத்தை நிகழ்த்திவிட்டுத்தான் செல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, வாழ்க்கையில் இருக்கின்ற பல உண்மைகள் இன்று யாருக்குமே தெரிவதில்லை. பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோம் என்று சொல்லிக் கொண்டிருப்பது அல்ல இந்த வாழ்க்கை. என் குழந்தையே, இதற்கிடையில் நீ சந்திக்க வேண்டிய விஷயங்கள் ஏராளமாக குவிந்து கிடக்கிறது. அதையெல்லாம் எல்லோரும் அவ்வளவு சுலபமாக கற்றுக்கொள்வதில்லை, அவ்வளவு எளிதாக தெரிந்து கொள்வதில்லை. ஆனால் உன்னால் அது முடிகிறது. நீ இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் அணுவணுவாக ரசித்து கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடிகிறது. அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் என் குழந்தை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது என்பதனை நினைத்து நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் அது போதும். எந்த நேரமும் நான் இருப்பதை உன்னால் உணர முடியும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நான் இருந்து உன்னை வழிநடத்துவதை உன்னால் என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள முடியும்.
என் குழந்தையே, சில விஷயங்களை எல்லாம் நாம் சிந்தித்து பார்த்தால் எப்படி இவர்கள் நம்மை அவமானப்படுத்தினார்கள் என்று நினைத்து நினைத்து உன்னை வருத்தப்பட வைக்கும். இவர்கள் எதற்காக நம்மை இந்த அளவிற்கு வேதனைப்படுத்தினார்கள் என்று சொல்லி யோசிக்க வைத்து உன்னை மிகுதியாக காயப்படுத்தும். ஆனால் சற்று ஆற அமர்ந்து உட்கார்ந்து நீ யோசித்து பார். நிச்சயமாக உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் உனக்கு என்னவென்று தெரிந்துவிடும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் என்னவென்று உனக்கு புரிதலுக்கு வந்துவிடும். என் குழந்தையே, எல்லா நேரத்திலுமே நாம் இந்த வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் அடைந்துவிட முடியாமல் தவித்து நிற்பதையெல்லாம் நிறுத்திவிட்டு இனிமேல் நமக்கு என்ன நடக்கும் என்பது நமக்குரிய மிகப்பெரிய புரிதலாக இருக்க வேண்டும். எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனைகளை தாண்டி வருகின்றவனும் அந்த சோதனைகளை பொறுத்து கொண்டு வெற்றியை அடைகின்றவனுக்கும் இங்கு நிச்சயமாக வாழ்க்கை உண்டு என்பதனை மறந்து விடாதே. எதற்கெடுத்தாலும் பயப்படுவது, எந்த விஷயத்தை கேள்விப்பட்டாலும் வேதனைப்படுவது என்று சொல்லி நிச்சயமாக இருக்கும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் நடத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வெற்றியையும் நினைத்து நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்காக நான் என்னவெல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய நல்ல மாற்றங்களுக்கு உன்னை எப்பொழுதும் நீ தயாராக வைத்து கொண்டிரு. இனி உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களும் உன்னை தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உன் வெற்றியை என்னவாக மாற்ற வேண்டும், நான் இருந்து உன் வெற்றியை எப்படியெல்லாம் உறுதி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேனோ அப்படியெல்லாம் அதை நீயும் என்னோடு சேர்ந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் மறைந்து கிடக்கின்ற ஒரு மிகப்பெரிய உண்மை என்ன தெரியுமா? உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க நினைத்ததோ இவையெல்லாம் பல முறை உன்னிடத்தில் இருந்து தட்டிச் சென்றிருக்கின்றது. உன்னுடைய வெற்றி உன் கைக்கு அருகில் வந்தும் உனக்கு கிடைக்காமல் போயிருக்கின்றது. எத்தனையோ விஷயங்களில் நீ கவனம் செலுத்தலாம் என்று நினைக்கும் பொழுது கூட அந்த விஷயங்களிலெல்லாம் உன்னால் கவனம் செலுத்த முடியாமல் போயிருக்கின்றது. எல்லாமே உன் அருகில் இருந்தவர்களால் நடத்தப்பட்ட சூழ்ச்சிகள்தான் என்பதனை மறந்து விடாதே. உடனிருந்து கொண்டே இவர்கள் உனக்கு செய்த துரோகங்களை ஒரு பொழுதும் நீ மறந்து விடாதே. உடனிருந்து கொண்டு உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற இவர்களை நீ ஒரு பொழுதும் மன்னித்து விடாதே.
எல்லாமும் நடக்க வேண்டும் இந்த வாழ்க்கையில். அத்தனை விஷயங்களும் உனக்கு ஏற்றது போல மிகப்பெரிய நம்பிக்கைகளை நிறைவாக கொடுக்க வேண்டும். ஆனால் இவர்கள் செய்கின்ற துரோகங்களும் இவர்கள் செய்கின்ற விஷயங்களும் ஒவ்வொரு நாளும் மேலும் மேலும் உனக்கான கஷ்டத்தையும் உனக்கான கண்ணீரையும் உனக்கான கவலையையும் ஒரு சேர கொடுக்கிறது என்றால் அதையெல்லாம் நீ சற்று திரும்பி பார்க்க வேண்டும் அல்லவா? எதனால் நமக்கு இதுவெல்லாம் கொடுக்கப்படுகிறது? நாமெல்லாம் உண்மையாகவே இதற்கெல்லாம் தகுதியானவர்கள்தானா என்பதனை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே மரியாதை என்ற ஒன்று ஒருவரின் தகுதியை பார்த்து வருவது கிடையாது. அவரினுடைய நடவடிக்கையை பார்த்தும் அவரினுடைய ஒழுக்கத்தை பார்த்தும் வருவதுதான் அந்த மரியாதை. ஆனால் இப்பொழுதெல்லாம் அது விலை போய் விட்டதல்லவா? எல்லாவற்றிற்கும் பணம், எதுவாக இருந்தாலும் அதற்கு பணம். அந்த பணம் என்ற ஒன்று இருந்தால்தான் ஒருவரை ஒருவர் மதிக்க கற்றுக்கொள்கிறார்கள். இல்லை என்றால் அவர்களை தூசு போல எண்ணுகிறார்கள். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு எதை தந்து கொண்டிருக்கிறது, என்ன விஷயத்தை தந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக என் கவனத்தில் கொண்டு உனக்கான நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்க எப்பொழுதும் நான் உனக்கு உறுதுணையாக நிற்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த ஏகாதசியில் பெருமாளை வணங்கி, செவ்வாய்க்கிழமை நாளில் கந்த பெருமானை வணங்கி உன் வாழ்க்கையில் நீ நிச்சயமாக பல விஷயங்களை சாதிக்கக்கூடிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளையே, வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது அதை யாரால் சரியாக பயன்படுத்தி கொள்ள முடிகிறதோ அவர்களால் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக சாதிக்க முடியும். கிடைக்கின்ற வாய்ப்புகளை கூட சரியாக பயன்படுத்தி கொள்ள முடியாதவர்கள் எப்பொழுதுமே மிக பெரிய மாற்றத்தை இந்த வாழ்க்கையில் சந்திக்க வேண்டி வரும். யாருக்கும் எளிதில் கிடைத்து விடுவதில்லை. இந்த வெற்றி யாருக்கும் எளிதில் கொடுக்கப்படுவதும் இல்லை. ஆனால் உனக்கு கிடைக்கிறது என்றால் அதற்கு முக்கியமான ஒரு காரணம் உண்டு. அது என்ன தெரியுமா? நீ எப்பொழுதும் தெய்வத்தினுடைய குழந்தையாகவும் அம்மா சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டுக்கொண்டும் இந்த வாழ்க்கையில் முன்னேறி கொண்டிருக்கின்றாய். முன்னேறுகிறோம் அல்லது பின்னேறுகிறோம் என்பது அல்ல, தெய்வத்தின் வார்த்தைகளை கேட்கிறோம் என்பதுதான் இங்கு மிக முக்கியமான விஷயம். இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நீ உறுதி செய்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான பேரதிசயத்தை நீ நடத்தி கொடுக்கிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே.
நான் இருந்து நடத்துவதையெல்லாம் புரிந்து கொண்டும் நான் இருந்து கொடுப்பதையெல்லாம் நீ உணர்ந்து கொண்டும் எப்பொழுதும் சந்தோஷமாக வாழ கற்றுக்கொண்டாயானால் அது போதும். இனி எந்த நிலையும் உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிர்ச்சியை கொடுக்காது. நாம் இதைத்தானே நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி இந்த வாழ்க்கை உனக்கான உச்சகட்ட மகிழ்ச்சியை உனக்கு நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நாம் அனுபவித்த சந்தோஷங்கள் நமக்கு உறுதியாக இருக்க வேண்டும் என்றுதான் நாம் ஆசைப்படுவோம். அதுபோல எல்லாமும் உனக்கே உனக்கானதாக மாறப்போகின்ற தருணம் உனக்கு வந்துவிட்டது. உனக்கே உனக்கானதாக மாறப்போகின்ற அத்தனை விஷயங்களும் அரங்கேறத் தொடங்கிவிட்டது. இனிமேலும் தாமதிக்காதே. இனியும் இந்த வாழ்க்கையில் என்ன நடக்குமோ என்று பதறாதே. நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான். இனி வருகின்ற இந்த சூழ்நிலைகளும் நீ எதிர்பார்த்த உண்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்வதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் குழந்தையே, நாம் நினைப்போம் சில நேரங்களில் இந்த வாழ்க்கை நமக்கு காட்டுகின்ற பய உணர்வை பார்த்தால் இனிமேல் நம்மால் வாழவே முடியாது என்பது போன்ற எண்ணங்களை எல்லாம் உனக்குள் அது உருவாக்கி கொடுக்கும். எப்படியாவது இந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்துவிட வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல மாற்றத்தை உனக்கு நிச்சயமாக தெளிவாக இந்த வாழ்க்கை கொடுக்கும். இதையெல்லாம் புரிந்து கொண்டும் இதையெல்லாம் உணர்ந்து கொண்டும் இந்த வாழ்க்கையை சரியாக நடத்துபவர்கள் நிச்சயமாக இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் அந்த வெற்றியை தொட்டு விடுவார்கள் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி இந்த வாழ்க்கைக்கு மிகவும் அவசியம். அதே நேரத்தில் உனக்கு கிடைக்கக்கூடிய தோல்வி அதைவிட அவசியம். அந்த தோல்வி ஒன்றுதான் உனக்கு அத்தனை விஷயங்களையும் கற்றுக் கொடுக்கும். உன்னுடைய தோல்வி ஒன்றுதான் உனக்கான அத்தனை மன நிறைவையும் பெற்று கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு தருவதும் நான் இருந்து உனக்கு நடத்துவதும் இந்த வாழ்க்கையில் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்துவதை உணர முடியும். எல்லா திருப்பத்திலும் நாம் ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை உணர்ந்து கொள்ள நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் அது போதும். பெருமகிழ்ச்சியான இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து விட்டால் அது போதும். நடப்பது அத்தனையும் உன்னை சரியாக வழி நடத்துவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நடக்கின்ற ஒவ்வொரு மாற்றத்தையும் நீ சரியாக உணர்வதை உன்னாலேயே நம்ப முடியும். நம்மை சுற்றி தெய்வம் இருக்கிறதா என்று என் குழந்தை நீயே ஆச்சரியப்படுகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும்.
ஏதாவது ஒரு ரூபத்தில் தெய்வம் நீ கஷ்டப்படுகின்ற நேரத்தில் உன்னை அரவணைக்க வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரென்றே தெரியாதவர் சட்டென்று ஒரு நொடியில் உன்னோடு நல்லபடியாக பேசி உன்னுடைய மனதை அப்படியே கவர்ந்திழுத்து விடுவார்கள். அப்பேற்பட்டவர்கள் எல்லாம் தெய்வத்தின் அம்சமானவர்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் இருந்து உன் வாழ்க்கையில் நடத்துவதையெல்லாம் ஒரு பொழுதும் நீ விட்டு விடாதே. உண்மைகளை உணர்ந்தவர்கள், வாழ்க்கையின் நன்மைகளை புரிந்தவர்கள் என்று எல்லோரும் இந்த வாழ்க்கையின் வெற்றியை தேடி அலைந்து கொண்டிருக்கும் பொழுது உனக்கு இந்த தாயானவள் வெற்றியை கைகளில் அள்ளி கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ ஒரு பொழுதும் மறக்க வேண்டாம். சந்தோஷத்தை இனி இந்த வாழ்க்கையில் உனதாக்கி கொள்ள வேண்டும். சந்தோஷம் என்றால் என்னவென்பதனை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதற்கும் இந்த வாழ்க்கை கொடுத்திட்ட ஒவ்வொரு மாற்றத்தையும் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். இனி நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை உனக்கு நான் எடுத்துச் சொல்வேன். ஒவ்வொரு நிலையிலும் முன்னால் நின்று எது சரி எது தவறு என்று ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு அறிகுறிகளோடு வெளிப்படுத்தி காட்டி விடுவேன். என்னை புரிந்து கொண்டால் நிச்சயமாக உன் வெற்றி என்றும் என்றென்றும் உனதாக மாறும். என்னுடைய வெற்றியானது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த மிக பெரிய நம்பிக்கை என்பதனை மறக்காதே. என் பிள்ளையே, இந்த நொடிப்பொழுது நமக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அது தெய்வத்தின் அனுகிரகம். ஏனென்றால் இந்த நொடி பார்த்தவரை அடுத்த நொடி பார்க்க முடிவது கிடையாது. அதனால் உனக்கு கிடைத்திருக்கின்ற நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரத்தில் சரியானபடி எல்லா விஷயங்களும் வாழ்க்கையில் நடக்காமல் போனதற்கு காரணம் என்ன தெரியுமா? எல்லாமும் உன்னுடைய நம்பிக்கையின்மைதான். எதற்கெடுத்தாலும் நம்பிக்கை இல்லாமல் நடந்து கொள்வதனால்தான் உனக்கு வாழ்க்கையில் அதிமுக்கியமான அவசியமான விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனியும் இது நிரந்தரம் என்று எண்ணாமல் உன் வாழ்க்கை உனக்கான வெற்றியை கொண்டு வருகிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அனைத்தையும் உன்னால் சாதித்துவிட முடியும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.